Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இளம் யுவதிக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது பிரான்ஸில் இருக்கிற ஒரு தமிழரால் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அது தொடர்பாக தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். அண்மை காலமாக இந்த வந்து இந்த புலம்பெயர் உறவுகள் வந்து இலங்கையில் இருக்கிற, அதாவது இந்த கஷ்டப்பட்டாக்கள் அல்லது உதவி தேவைப்படுறவர்களுக்கு வந்து நிறைய உதவிகளை செய்து வருகிறார்கள். அவர்கள் வந்து நேரடியாக செய்கிறார்களா என்று கேட்டால் அது இல்லை. இங்கே இருக்கிற சில நபர்களை வச்சு தான் அவர்கள் அங்கேருந்து செய்கிறார்கள். இப்போ நீங்கள் வந்து பொதுவாக யூடியூப்லேயே பார்த்துருப்பீங்க, நிறைய உதவிகள் வந்து சில யூடியூபர்ஸ் ஊடாகவும் வந்து இங்கே ஈழத்துக்கு வந்து கிடைக்குது. இதில் என்ன எந்த நிலைமையில நீங்கள் அதை நினைச்சு வச்சுக்கிறீங்க என்று எனக்கு தெரியலை. ஆனால் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. பொதுவாக புலம்பெயர் உறவுகள்கிட்ட இருந்து ஈழத்தில் இருக்கிறவர்கள் வந்து உதவிகளை பெற்றுக் கொடுக்கும் போது அது ஆண் பெண் என்று இல்லாமல் எல்லாருமே என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த யூடியூப் மூலமாகவோ இல்லாட்டி வேறு வழிகள் வழிகளின் மூலமாகவோ புலம்பெயர் உறவுகள்கிட்ட இருந்து உதவிகளை பெற்றுக் கொடுப்பார்கள். அதே மாதிரி ஒரு பெண் ஒருவர் வந்து புலம்பெயர் உறவுகள்கிட்ட இருந்து இங்கே இருக்கிறார்களுக்கு வந்து நிறைய காலமாக என்ன செய்யிருக்கேன்னு சொன்னால் உதவிகளை பெற்று வந்து இங்கே கஷ்டப்பட்டார்களுக்கு வந்து உதவி செய்து வந்திருக்கிறார். அதன் காரணமாக என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் ஒரு அழைப்பு ஒன்று வந்திருக்கு வெளிநாட்டுல இருந்து. அப்போ இந்த பெண்ணு நினைச்சிருக்கிறா வெளிநாட்டுல இருந்து அழைப்பு வரபடியே உதவிகள் செய்யறதுக்காக எடுக்கணும்னு சொல்லிப்பட்டு அந்த ஃபோனை ஆன்சர் பண்றான். நிறைய தரம் வந்து இந்த கோல் வந்திருக்கு. அதன் காரணமாக அவ எடுக்கிறார். அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால் அந்த தவறான முறையில வந்து அந்த நபர் வந்து இந்த பெண்ணிட்ட வந்து கதைக்க முற்பட்டிருக்கிறார். அப்போ இந்த பொன் பெண் வந்து என்ன செய்யிருக்கிறான்னு சொன்னால் ஒரு மன விரக்தி அடைந்திருப்பா என்று தான் நினைக்கணும். ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு உதவி செய்கிற ஒரு எண்ணத்துல அந்த பெண்மணி எல்லாருக்குமே உதவி செய்து கொண்டு வந்திருக்கிறார். அந்த வகையில இவ்வாறான ஒரு சில நபர்கள் செயற்பாடால அந்த பெண் வந்து கலங்கி போயிருக்கிறான்னு தான் சொல்லணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக இங்கே இருக்கிற ஆட்களுடைய நிலைமையை பார்த்துட்டு எங்களுடைய புலம்பெயர் ஈழத்தமிழ் உறவுகள் வந்து நிறைய உதவிகளை செய்வார்கள், அதாவது அந்த பெண்ணூடாக. ஆனால் வந்து இவ்வாறு ஒரு ஈழத்தமிழர் செய்து விட்டாரே என்றதுக்காண்டி புலம்பெயர் உறவுகளை எல்லாருமே குற்றம் எல்லாரையுமே குற்றம் சொல்ல இயலாது என்றுதான் சொல்லணும். அதோடு வந்து ஒரு சில நபர்கள் வந்து இவ்வாறு செய்கிறார்கள். அந்த பெண் கூறும்போது நான் ஒரு பெண் என்றபடியாத்தான் இவ்வாறு அவர் கதைத்தாரா என்று என்று ஒரு வினா ஒன்றை எழுப்பி இருக்கிறார். நாங்கள் உண்மையிலே யோசிக்கத்தான் தோணுது. ஏன்னு சொன்னால் ஒரு ஆண் இவ்வாறு ஒரு செயற்பாடு செய்திருந்தால் அதற்கான விளைவுகள் குறைவாகத்தான் இருக்கும். ஒரு பெண் என்றபடியாத்தான் இவ்வாறான விளைவுகள் வந்து அதிகமாக காணப்படுது என்று சொல்லணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெண் வந்து எல்லாருக்குமே உதவி செய்து ஒரு நன்மையான விஷயத்தை தான் செய்து வந்திருக்கிறார். ஆனால் ஒரு தவறான வழியில அந்த பெண்ணிட்ட அணுகணும் என்றதுக்காண்டி அந்த அழைப்பு வந்து வந்திருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அழைப்பு வந்து பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கு. பிளான் அதுவும் அந்த நபர் வந்து ஒரு வயது கொஞ்சம் கூடியவர் என்ற மாதிரி தகவல்கள் வந்து வெளிவந்திருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள் எல்லாரையுமே நான் சொல்லல, முதலே சொல்லிடுறேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளிநாட்டிலேருந்து உதவி செய்கிறார்கள் வந்து தற்க தற்காலத்தில் சில பேர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த உதவி செய்கிற ஆட்களோடையும் வந்து ஒரு தகாத முறையில் வந்து கதைக்க முற்படுவதாக பல தகவல்கள் அண்மை காலத்தில் வந்து கிடைச்சிருக்கு. உண்மையிலே இது எவ்வாறு இருப்பினும் நீங்கள் நீங்கள் உங்களுடைய பாதுகாப்பை கவனத்திற்கொண்டு செயற்படணும் என்பதுதான் என்னுடைய கருத்து. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பல சம்பவங்கள் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருந்தாலும் அந்த சம்பவங்கள் எங்களுக்கு எவ்வாறு எங்களை அணுக முடியும் அல்லது எவ்வாறு எங்களுக்கு நேரிடலாம் என்பதை தீர்மானிக்கிறது நாங்கள் தான். அதை நாங்கள் எங்களை அணுக விடாம காத்து கொள்ள வேண்டியது எங்களுடைய கடமை என்று தான் சொல்லணும். முக்கியமாக அந்த பெண்மணிக்கு ஏற்பட்ட இந்த சம்பவம் வந்து ஒரு விரக்தியை ஏற்படுத்தக்கூடிய சம்பவமாக பதிவாயிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறு இலங்கையில நிறைய அதாவது யூடியூபர்ஸும் சரி வேறு வழிகளையும் சரி நிறைய பேர் வந்து இப்படி உதவிகளை பெற்று கொடுக்கிறார்கள் மக்களுடைய நன்மை கருதி. நிறைய பேர் நீங்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து இவ்வாறு உதவி செய்கிறவர்களை சில பேர் பாராட்டுவார்கள், சில பேர் வந்து தூற்றுவார்கள். அது தொடர்பாக நான் எந்த ஒரு கருத்தையுமே க தெரிவிக்கல. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.